கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவஜனமே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பது பிரியம் என்று சொல்லி எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அப்ப தேவன் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியம் இல்லையா? அப்போ நாம அவருக்கு அவரை மகிமைப்படுத்துகிற விதத்துல, அவரை கனப்படுத்துகிற விதத்துல நாம் எதை செய்தால் அவர் மனம் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இப்ப ஈசாக்கு சொல்றான், நீ வேட்டையாடி எனக்கு ருசி உள்ள பதார்த்தங்களை கொண்டு வா, நான் அதை புசித்து உன்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்றான். என் ஆத்மா உன்னை ஆசீர்வதி. அப்ப தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமேயானால் அவருடைய மனசை மகிழ பண்ணுவதற்கு தான் இந்த காணொலியை உங்கள் மத்தியில் வைக்கிறோம். சரிங்களா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 22, 23 வசனத்தை வாசிக்கிறேன். நல்லா கவனிங்க. கோதுமையை அறுப்பின் முதற் பலனை செலுத்தும் 7 வாரங்களின் பண்டிகையும் வருஷத்தின் முடிவிலே சேர்ப்பின் கால பண்டிகையும் ஆசரிப்பாயாக. 2 பண்டிகைகள் ஆசரிக்கப்படுது. ஒன்று, அந்த வருஷத்தின் துவக்கத்தில் அறுவடை நடக்கிறது. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்தினுடைய முடிவிலே சேர்ப்பின் கால பண்டிகை ஆசரிக்கணும்ன்றார். நாம உழைச்சதை, விதைத்ததை, அறுத்ததை, இல்லை வேறு எந்த ஒரு காரியத்திலையுமே நாம வேலை செய்ததை இந்த வருஷத்தினுடைய பண்டிகை நாட்கள்ல அதை விசேஷித்த விதமாய் கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு படைக்க வேண்டும். கதிர்கட்டுகளை ஆசாருடைய கரத்தில் கொடுத்து அதை அசைவாட்டும் பொழுது அது அசைவாட்டும் பலியாக மாறுகிறது. கர்த்தர் அதனுடைய வாசனையை, சுகந்த வாசனையை அவர் அங்கீகரிக்கிறார். கதிர்கட்டுகள் அது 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 ஆசாருடைய கரத்தில் கொடுக்கப்பட்டு அது அசைவாட்டும் பலியாக மாற்றணும். அடுத்தால என்னன்னு கேட்டீங்கன்னா சேர்ப்பின் கால பண்டிகை. அந்த வருஷத்துல நம்ம கர்த்தர் நடத்தினாரே, கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு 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 வச்சு அந்த வருஷத்தின் முடிவில் சேர்ப்பின் கால பண்டிகை வரும்பொழுது நம்முடைய சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமா மச்சான் எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டு எங்க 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 ஊர்ல சேர்ப்பின் கால பண்டிகை நடக்கிறது. எனக்கெல்லாம் எங்க ஊர் இடையங்குடி, இந்த சொந்த ஊர் இடையங்குடி. அங்க வருஷத்துல ஒரு முறை சேர்ப்பின் கால பண்டிகை கொண்டாடுவார்கள். அதுக்கு சேர்ப்பின் பண்டிகை அப்படிம்பாங்க. இந்த பண்டிகையில ஒரு 3 நாள் விசேஷித்த செய்திகள், ஜபங்கள், பாடல்கள், ஆராதனைகள் எல்லாம் இருக்கும். கடைகள் வந்திருக்கும், எல்லாம் வந்திருக்கும். நாங்கள் அதை ஆசையாக பார்க்க போவோம் சின்ன வயசுல. ஆனால் சேர்ப்பின் பண்டிகையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆயுசு நாட்களிலே, கர்த்தர் நமக்கு கொடுத்த பலத்திலே, கர்த்தர் நமக்கு கொடுத்ததுன ஆரோக்கியத்திலே, உழைத்த உழைப்பிலே கொஞ்சத்தை சேமித்து வைத்து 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 அந்த வருஷத்தின் முடிவிலே சேர்ப்பின் பண்டிகை கொண்டாடும் பொழுது அதை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு படைக்கணும். படைப்பதை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அங்கீகரித்து ஆசீர்வதிப்பார். அதனால தான் அவர் சொல்றாரு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அப்ப நாம நம்மை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். அப்ப நாம கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணுமா இல்லையா? இல்லையா? நல்லா கவனிங்க. இப்ப நீங்க இந்த தமிழ் பண்டிகைக்கு உழவர் திருநாள்னு சொல்றீங்க. உழவர்கள் திருநாள். உழவர்கள் வந்து வயல்ல கழனில வந்து கால் மிதிக்கலைன்னு நமக்கு சாப்பாடு கிடையாது இல்லை, சோத்திரம். ஆனா இன்னைக்கு உழவர்களை யாருமே என்ன செய்யறது இல்லை, நினைக்கிறது இல்லை. அவங்க உழைக்காம எப்படி கதிர்கட்டு வெளியே வரும்? எப்படிங்க அறுவடை வரும்? அப்ப அறுவடைக்கு மூல காரணம் கர்த்தர், ரெண்டாவது அதை கை கொள்ளுகிற உழவர்கள். சரிங்களா? அப்ப இந்த நாள் உழவர்கள் தங்களுடைய உழைப்பிலே கர்த்தருக்கு கொண்டு என்ன செய்றாங்கன்னா படைக்கிறாங்க. இது யாருக்குமே தெரியாது. சேர்ப்பின் கால பண்டிகை, நீ சேர்த்து வைத்ததை கொண்டு தேவ சமூகத்தில் மன நிறைவோடு கொண்டு வந்து படைக்கும் பொழுது அதை அங்கீகரிக்கிறார், அதை முகர்ந்து பார்க்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அப்ப சேர்ப்பின் கால பண்டிகை, அறுப்பின் கால பண்டிகை, இவைகளெல்லாம் என்ன சொல்லுகிறது? மனமகிழ்ச்சியை தானே சொல்லுது. உங்க வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்களாம் அன்னைக்கு அந்த நாட்கள், பண்டிகை நாட்கள்ல எவ்வளவு மனமகிழ்ச்சியா இருக்கிறாங்க. புது ட்ரெஸ் உடுத்துறாங்க, செலவு தான். ஆனா செலவுக்கு மத்தியில் ஒரு பெரிய சந்தோஷம் உள்ள இருக்கும் பாருங்க. கஷ்டம்தான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடன் வாங்கியாவது பண்டிகை கொண்டாடுறோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? ஆனா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதுதான் உங்கள் பலன். எந்த காரியத்திலும் கர்த்தர் கர்த்தர்ன்னு சொல்லி ஓடுங்க, உங்க வாழ்க்கை மாறும். இந்த வருஷத்துல இந்த தமிழர் திருநாளில் இந்த 3 செய்தி உங்களுக்கு முன்னால் வைக்கிறோம், இந்த காணொலி வைக்கிறோம். இதில் இதை நீங்கள் கேட்டு, ஓ கர்த்தரை விட்டுட்டு தான் நம்ம பண்டிகை கொண்டாடணுமா? பொன் பொருளெல்லாம் படைக்கிறோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கர்த்தர் உங்களோடு இருந்தால் கொண்டாடுறீங்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ரெண்டாவது, நீங்க உழைக்கிறது வந்து என்னன்னு கேட்டால் கர்த்தருக்கு போய் சரியா போய் சேருதா? அதை அவர் அங்கீகரிக்கிறாரா? கவனிக்கணும். மூன்றாவதாக, இந்த உழைக்கிறாங்க பாருங்க, அந்த உழைக்கிற உழைப்பாளிக்கு கொஞ்சம் கனத்தை கொடுக்கணுங்க. அப்படி செய்வோமா?
நம்ம ஜெபிமா? ஜெபிப்போம். யாரா இருக்கட்டும் எவரா இருக்கட்டும், உழைக்கிறவன் இல்லையா, கர்த்தரை அங்கீகரிக்கிறார் இல்லையா? சோத்திரம். அறுப்பின் காலம். அங்கே பெத்லஹேம்ல ஒரு இதுவும் கிடையாது, மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த மோவாப் தேசத்துக்கு போயிட்டு வந்தானே இந்த எலிமெலேக்கு, அந்த நகேமி, எல்லாருமே அங்கே எல்லாம் மரணம் முடிந்து திருப்பி வரும்போது அறுப்பு காலம் தொடங்கிட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் மனம் திரும்புங்க, அறுப்பு காலமாக இருக்கும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மன மகிழ்ச்சியான நல்ல கால வேளைக்காய் நன்றி. தேவக்கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் அமரட்டும். இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரை, விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் மாரிகாலமும் கோடைகாலமும் ஒரு நாளும் ஓய்வதில்லை என்று ஆணையிட்டு சொன்ன கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளையோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. நிறைவு தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.